Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அட்சய திருதியை நாள் தங்கம் வாங்க நல்ல நேரம். அட்சய திருதியை அன்று இந்த இரண்டு தீபங்கள் ஏற்றி இந்த பூஜைகளை செய்தால் வருடம் முழுவதும் தங்கமழை பொழியும், செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அட்சயம் அப்படின்னாலே குறைவில்லாதது, நிறைவாக இருப்பது, என்றென்றும் பெருகி கொண்டே போவது அப்படின்றது தான் அர்த்தம். அதனால தான் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு எல்லாரும் தங்கம் வாங்குவாங்க. தங்கம் மட்டும் கிடையாது, நீங்கள் வீட்டுக்கு தேவையான எந்த பொருள் வேண்டுமானாலும் இன்றைய தினம் வந்து வாங்கலாம். நம்ம வந்து பொருட்கள் தான் வாங்கணும் அப்படின்றது இல்லை, நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நமக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். ஏழை எளியோருக்கு செய்யும் தான தர்மங்கள் உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளையும் புண்ணியங்களையும் அள்ளி கொடுக்கும். அதே போல தான் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகளும் ஏற்றக்கூடிய தீபங்களும் சாதாரண நாளில் நீங்கள் செய்வதை விட பல நூறு மடங்கு புண்ணியங்களையும் அந்த நற்பலன்களையும் உங்களுக்கு வந்து வாரி வழங்கும். அந்த வகையில் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜைகள், ஏற்றக்கூடிய தீபங்களை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே அட்சய பாத்திரத்தை பற்றி தெரியும். அல்ல அல்ல குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். அதே போல்தான் ஒரு அற்புதமான நாள் இந்த அட்சய திருதியை. அன்னைக்கு நம்ம என்ன பொருள் வாங்கினாலும் நம்ம வீட்டில் அது வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும், என்றென்றும் வந்து குறைவே இருக்காது. அதே போல் நம்ம செய்யக்கூடிய அந்த நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து பல மடங்கு அந்த புண்ணியங்களையும் பெருக்கி கொடுக்கும். அதுபோல் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடுகளும் அதே மாதிரி தான். அதனால தான் நம்ம கண்டிப்பாக இந்த அட்சய திருதியை நாளைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ ஏது செய்கிறீங்களோ வீட்டில் பூஜை செய்யுங்க. அதுவும் நம்ம சொல்லக்கூடிய இந்த பூஜைகளை மறக்காமல் செஞ்சு இந்த தீபங்களை ஏற்றி பாருங்கள். செல்வத்துக்கு அதிபதி அப்படின்னா நம்ம யாரை சொல்வோம்? மகாலட்சுமியும் லக்ஷ்மி குபேரரையும். அதனால தான் இன்றைய தினம் இந்த இரண்டு தெய்வங்களையும் வணங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை செய்யுங்க. பூஜை அப்படின்னா ரொம்ப பெரிதாக நம்ம வந்து செய்யணும் அப்படின்றது கிடையாது. மிக மிக எளிமையாக இந்த பூஜைகளை நீங்கள் வந்து செய்யலாம். அதே போல் இந்த இரண்டு தெய்வங்களுக்கும் உரிய தீபத்தை தான் நம்ம வந்து ஏற்ற போகிறோம். இந்த அற்புதமான நாளில் இந்த பூஜைகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் வருடம் முழுவதும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், எந்த குறையும் இருக்காது. தங்கமழை உங்கள் வீட்டில் பொழியும். அதனால தான் நம்ம இந்த பூஜையை வந்து செய்ய சொல்கிறோம். இந்த பூஜையை செய்யக்கூடிய நல்ல நேரத்தை நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம். ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை இந்த அட்சய திருதியை வருகின்றது. பூஜை செய்ய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, ஒன்பது டு பத்து, பதினொன்று டு பன்னெண்டு இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக பூஜையை வந்து செய்யலாம். மாலை செய்ய போகிறீங்க அப்படின்னா அஞ்சு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த நேரங்கள் உங்களுக்கு வந்து சரியாக அமையலை அப்படின்னா நீங்கள் ராவு காலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் மற்ற நேரங்களில் பூஜைகளை தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த செய்யக்கூடிய பூஜைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜையும் இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையும் தான். நீங்கள் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே அந்த மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்கும், லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ இருந்தாலும் நீங்கள் அதுக்கு வந்து அந்த பூக்கள்லாம் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருங்க.
இதற்குரிய தீபங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி பூஜைக்கு நம்ம எல்லோருமே அந்த வெள்ளி விளக்கில் தீபம் வந்து ஏற்றுவோம், நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவோம். இது வந்து இந்த அட்சய திருதியை அன்னைக்கு வெள்ளி விளக்கில் அந்த நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷம். பல நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கும். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை வாரி வழங்கும். அப்படி இல்லைன்னா அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றலாம், காமாட்சி தீபம் ஏற்றலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குபேர தீபம் அன்றைக்கு ஏற்றுவது செல்வ வசியத்தை உங்களுக்கு வந்து உண்டாக்கும். அந்த குபேரரின் அருளையும் பெற்றுக் கொடுக்கும். அதனால் இந்த வெள்ளி காமாட்சி விளக்கும் அந்த குபேர தீபத்தையும் நீங்கள் வந்து ஏற்றி வைங்க. இந்த இரண்டு தீபங்களையும் உங்கள் வீட்டில் அன்றைக்கு ஏற்றும் பொழுது செல்வ வசியம் ஏற்படும், குபேர வசியம் ஏற்படும், லக்ஷ்மி வசியம் ஏற்படும். அதனால் நம்ம தங்கம் வாங்குகிறோமோ, தங்கம் விற்கிற விலைக்கு இன்றைக்கி நம்ம கடைக்கு போய் தங்கம் வாங்குவதெல்லாம் ஒரு கிராம் வாங்கினாலே பத்தாயிரத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதனால் சாதாரண மக்கள்லாம் அந்த தங்கம் வந்து வாங்க முடியாது. நீங்களாம் இந்த பூஜைகளை செய்து இந்த தீபங்களை உங்கள் வீட்டில் ஏற்றி வைங்க. அந்த தங்கம் உங்களை தேடி வரும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தங்கமழை பொழியும். தங்கம் வாங்குவதற்கு ஈடான ஒரு அற்புதமான ஒரு பூஜை அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் இந்த வெள்ளி தீபத்தையும் இந்த குபேர தீபத்தையும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏற்றி வையுங்கள். நிச்சயமாக அந்த லக்ஷ்மியும் அந்த குபேரரும் உங்களுக்கு செல்வ வளங்களை வாரி வழங்குவார்கள். எந்த குறையும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு சேர்ந்து கொண்டே இருக்கும். லக்ஷ்மி வசியம், குபேர வசியம் ஏற்பட்டு செல்வம் உங்களுக்கு வந்து வசியமாகும். இந்த பூஜைக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்கண்டு சாதம், பால் சாதம், பால் பாயாசம் இந்த மாதிரி வந்து செஞ்சு வைக்கலாம். அப்படி வைக்க முடியாதவர்கள் வெறும் டைமண்ட் கல்கண்டு வச்சு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் வச்சு ஏதாவது பழங்கள் கிடச்சிச்சின்னா அதை கூட வச்சு நீங்கள் வழிபடலாம். எதுவுமே கிடையாது அப்படின்னா ஒரு டம்ளர் பால், எப்பொழுதும் நம்ம அதுதான் சொல்லுவோம். அந்த டம்ளர் பாலில் நாட்டு சக்கரை சேர்த்து வச்சுருங்க. கல்கண்டு எப்பொழுதுமே டைமண்ட் கல்கண்டு பூஜை அறையில் வைங்க. தினமுமே ஒரு இரண்டு இரண்டு கல்கண்டு வந்து வச்சாலே போதும். அது வந்து ஒரு பெரிய நெய்வேத்தியம் செய்து படைப்பதற்கு சமம். அதனால் அந்த டைமண்ட் கல்கண்டு இருந்தாலும் வச்சு இந்த பூஜையை வந்து நீங்கள் தீப தூப ஆராதனைகள் காண்பித்து லக்ஷ்மி ஸ்லோகம், குபேர ஸ்லோகம் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் லக்ஷ்மி குபேரரே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு என் வீட்டில் வற்றாத செல்வமும் குறையாத மகிழ்ச்சியும் என்றென்றும் இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். அவ்வளோதான். இது ஒன்று செஞ்சாலே போதும். உங்கள் வீட்டில் இந்த அட்சய திருதிக்கு நீங்கள் என்னெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உங்களை தானாக தேடி வரும். லக்ஷ்மி குபேரரின் அருளும் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்கு வந்து கிடைக்கும். ஒரு கல்லுப்பு பாக்கெட்டு மட்டும் வாங்கி இந்த பூஜையில் நீங்கள் வைத்து கொண்டால் அது இன்னுமே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த பதிவுலாம் வந்து நம்ம சேனலில் போடுவோம். என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம், தங்கம் வாங்குறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தங்கம் வாங்கினா உங்கள் வீட்டில் அவ்வளோ தங்கம் வந்து பெருகி கொண்டே வரும். அந்த ஒரு நேரத்தையும் நம்ம வந்து பதிவாக கொடுக்குறோம், பாருங்கள். இந்த மாதிரி பல பதிவுகள் அட்சய திருதிக்கு வர இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.